மார்ச் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:12. கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, மெய் போற்றுகின்றோம், மெய் புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. தர்மையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய ஆண்டவரை கிருபையினால் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது கொடைகளை எங்களுக்கு தந்து உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் இருப்பதற்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து தக்க நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. இப்படியாக தகப்பனே எங்களையே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் ஆண்டவரே உம்முடைய சிறகுகள் வைத்து எங்களை மறைத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்கள் கேடயம், நீரே எங்கள் அரண், நீரே எங்கள் கோட்டை. இப்படியாக தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஒருபோதும் கைவிடாமல் பாதுகாப்பதற்காக அப்பா உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் நிறைவாக தொட்டு ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எத்தனையோ இன்னல்கள், சோதனைகள், இடரல்கள் வந்தாலும் தகப்பனே நாங்கள் ஒருபோதும் தகப்பனே உம்மை ஆண்டவரை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக ஆண்டவரை தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்களுக்கு ஆண்டவரை நல்ல ஒரு ஞானத்தை தந்தருளும் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரை வாழ்க்கையில் ஆண்டவரை முன்னேறுவதற்கான தகப்பனே எல்லா வழிமுறைகளையும் நீரே பெற்றுக் கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, கல்லூரிகளில் பயிலுகின்ற ஒவ்வொரு மாணவர் மாணவிகளையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த காலங்களிலே இயேசுவே அவர்கள் ஆண்டவரே படிப்பு காரியத்துக்கு மட்டும் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய நேரத்தை செலவழிக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. உலக பிரமாண காரியங்களிலிருந்து அவர்கள் ஆண்டவரை முற்றிலும் ஆண்டவரே சாத்தானின் தொல்லைகளிலிருந்து அவர்களை நீரே மாற்றி போடுவீராக அப்பா. தந்தையே என்று கூப்பிடுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கும் தகப்பனே. எத்தனையோ மக்கள் இயேசுவே ஆண்டவரே நோயினால் அவதிப்பட்டு இன்னலுற்று ஆண்டவரே மனவேதனைக்கு ஆளாகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்பா வீடுகளிலும் தெரு ஓரங்களிலும் தகப்பனே ஆண்டவரே மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்ட ஆண்டவரே மருத்துவரால் கைவிடப்பட்ட அந்த மக்களை ஆண்டவரே நீரே குணமாக்கும் தகப்பனே. ஆண்டவரே நீரே குணமாக்கும் தேவன் என்று ஆண்டவரே நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே, எனது ஆண்டவரே மகன் குணமடைவான் என்று நம்பிக்கையோடு வந்த ஆண்டவரே ஒவ்வொரு நபரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே நீர் நினைத்தால் தகப்பனே அவர்களை குணமாக்க முடியும் தகப்பனே.
அன்பு ஆண்டவரே, இப்படி ஆக இயேசுவே ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய ஆண்டவரே நோய்களை ஆண்டவரே குணமாக்கி மீண்டும் ஆண்டவரே ஆரோக்கியத்தோடு உம் பாதத்தில் வருகின்ற ஆண்டவரே வருகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் நீரே உற்று நோக்கும் தகப்பனே. அவரே என் பிள்ளை ஆண்டவரே இப்படி தான் தோண்டித்தனமாக தெரிகின்றானே ஆண்டவரே, இந்த சமுதாயத்திற்கும் வீட்டிற்கும் ஆண்டவரே ஒண்ணுமில்லாமல் இருக்கின்றானே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புலம்புகின்ற அப்பா அப்படிப்பட்ட தாய்மார்களுடைய கண்ணீரை துடைப்பீராக அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அறிவை தந்து தகப்பனை பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆண்டவரே கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே நீர் ஒருவரே நிரந்தரம் என்பதை அவர்கள் தெரியாமல் தகப்பனே ஆண்டவரே இந்த வெறுமையான இந்த உலகத்திற்கு ஆண்டவரே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆண்டவரே நீரை ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்கள் மீண்டும் ஆண்டவரே திருச்சபையோடு இணைந்து செயல்படுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, போதை பொருளுக்கு தகப்பனே அடிமையாகி ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் யார் என்பதை தெரியாமல் கூட மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த பிள்ளைகளை நீரே ரட்சியும் தகப்பனே. ஆண்டவரே நீரே ரட்சிக்க வந்தவர் தகப்பனே. அவரே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு அவர்களை கழுவி அருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே மீண்டும் அவர்களுடைய அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, எங்களுக்கு உம்முடைய கிருபை என்றும் எப்போதும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.